வைகுண்டம் எங்கே என்று நாமம் தேடி ஓட வேண்டாம். வைகுண்டம் எங்கே என்று நாமம் தேடி ஓட வேண்டாம். ஆண்டாளின் திருப்பாதம் கெட்டியாக பிடித்து கொள்வோம். ஆண்டாளின் பொற்பாதம் கெட்டியாக பிடித்து கொள்வோம். வைகுண்டம் அழைத்து செல்வாள், பரமனிடம் பேச வைப்பாள். வைகுண்டம் அழைத்து செல்வாள், பரமனிடம் பேச வைப்பாள். ஆலிங்கனம் செய்ய வைப்பாள், அழகாக சிரித்து நிற்பாள். ஆலிங்கனம் செய்ய வைப்பாள், அழகாக சிரித்து நிற்பாள். ஆண்டாளம்மா.
இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாவது பாசுரம். புள்ளின் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை வெளிசங்கம் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளா எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளம் சகடம் கலக்கைல காலோச்சி. வெள்ளத் திரவியில் துயிலமர்ந்த வித்தனை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். அதாவது இதுவரையில என்னன்னு கேட்டா பெருமாளை பத்தி எல்லாரும் வாங்க வாங்கோன்னு கூப்பிட்டாளா. முதல் பாசுரத்துல நாராயணனை தான் கட்டியா பிடிச்சுக்கோங்கோ, அவர் தான் பறை தருவாருன்னு சொன்னான். ரெண்டாவது என்ன சொன்னா அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி நம்ம எப்படி தெரியுமா இருக்கணும், நெய்யுண்டோம் பாலுண்டோம்னு அவளோட ப்ராடக்டே மில்க் ப்ராடக்ட் தான். நிறைய மாடு பசு தயிர் பால் இதை தான் அவ ஆகாரம். அதையே நிறுத்திட்டா பேசிக்கே நிறுத்திடுறா பாருங்க. பெருமாளை சேவிக்கிறதுக்கு முதல்ல உபவாசம், என்ன கிடைக்கிறதோ அதை கூட சாப்பிடக்கூடாது. மெயினா நம்ம சாதம் இங்கெல்லாம் அங்க இருக்கிறவா என்ன பண்ணுவான்னா உபவாசம் இருக்குன்னு சொல்லிட்டு கோதுமை சாப்பிட மாட்டா. ஏன்னா அவளோட நேச்சுரல் ஃபுட் கோதுமை. ஒரு நாள் வந்து அந்த காரியம் நடக்கிறவங்கள இந்த கோதுமை விட்டுறேன்னுவா. ஒரு சில பேர் வந்து சக்கரை போட்டுக்க மாட்டேன்னு சொல்லுவா, பிடிச்சதெல்லாம் விடுவா. அதே மாதிரி பிடிச்சது இதெல்லாம் அவளுக்கு விட்டுடணுமா. அப்படிலாம் பிடிச்சி, அது மட்டும் கிடையாது, கிருஷ்ணர் வரணும்னு ஒரு பக்கம் சமுதாய விழிப்புணர்வு, நல்லா மழை வரணும், பசு நல்லா சாப்பிடணும், நல்லா பால் கறக்கணும், நிறைய வேணும் வேணுன்ற அளவுக்கு நல்லா சுபிக்ஷம். ஆழிமழை கண்ணா அதே தான் கேட்டா, பட பட படன்னு பழையாத நல்லா வாழறதுக்காக போயின்ற. அடுத்தது என்ன சொன்னா, அந்த மாயனான மாயன் முடியாதுன்னு நினைக்கிறதுக்கு முடிச்சு தரவனா, முடிச்சு தரவன், அவனை நீ ஸ்ரத்தையா வேண்டு. அப்படி வேண்டினா என்ன ஆகும் அப்படின்னா அதனோட பாவங்கள்லாம் தூசா பறக்கும்ன்றா. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படுறதுக்கு போற நம்ம பாவங்கள் தான். நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம பாவம் முன்னாடி போய் நிற்கும்.
இந்த காரியம் உருப்படவே உருப்படாது, எதுவுமே நடக்காது, நம்ம இவ்வளோ வெக்ஸ் ஆகும். ஐயோ, என்ன எல்லாருக்கும் எல்லாம் நடக்கிறது, எல்லாரும் நல்லா இருக்கா, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் நமக்கு தோணுமா? எல்லாருக்குமே தோணுமா அந்த மாதிரி? அதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய பாவங்கள் தான். பெருமாளால ஒன்றும் பண்ண முடியாது, சாட்சி மார்க்கமாக தான் இருக்க முடியும். ஆனா அப்படி சொல்லி இந்த மாசம் தப்பிக்க முடியாது அவரு. ஏன்னா ஆண்டாள் அம்மா விட மாட்டாளாம். என்ன சொல்றா, நீ சேவி, நான் பாத்துக்கிறேன், நீ இந்த மாசம் மட்டும் நல்லா இருந்துரு, திருப்பாவை பாசுரப்பட்டு பெருமாளோட இரு, என்ன பண்ணுவேன்னா தீனால தூசு மாதிரி இப்ப என்னோட பாவத்தெல்லாம் புஷுங்கி வைக்கிறேன், என்னோட புலம்ப வேண்டாம், எனக்கு அது நடக்கலே இது நடக்கலேன்னு எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தோமா. இந்த வாட்டி என்ன அழகா சொல்றாரு பாருங்க. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரியின் கோவிலில் வெள்ளே வெளிசிங்கம். ரொம்ப அழகா பிள்ளாயின்னு கூப்பிடுறா. ஏன்னா பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் பிள்ளாய பிள்ளை பிள்ளைன்னு தான் சொல்லுவல்ல, அதான் அழகா அந்த அழகு பாருங்க தமிழ்ல. என்னன்னா பாரு, புல்லெல்லாம் இப்படி காத்தால விடிஞ்சு போறதுக்கு புல்லுல இந்த பனித்துளி இருக்கும் தெரியுமா, அதுவும் வந்துடுது பாரு. புல் அரையன் கோவில். புல் அரையன்னா யாருன்னா கருடன். கருடன் கருடனுக்கு தலைவனான கோவில் யாரு? மகாவிஷ்ணு தான். அது கூட சுருக்கமா டைரக்டா கருடனோட கோவில்னு சொல்றாளா பாத்தீங்களா. ஏன்னா அவ அப்பா தான் கருடன், பெரியாழ்வார் அவர் தான் வந்து பிறக்கிறாரு. அவ அப்பாவும் அப்படிதான் இல்லையா. அஸ்தத்துக்கு 10ஆம் நாள் கண்ணன் பிறந்தான்னு சொன்னார். அஸ்தத்துக்கு 10 நாள் வெண்ணி உட்காந்து பேனா பென்சில் வச்சுட்டு அஸ்தத்துக்கு 10 நாள் இப்படி பார்த்தா வந்து ரோகிணி வரும், இப்படி பார்த்தா திருவோணமும் அவர் தான், இப்படி பார்த்தா திருவோணம், இப்படி பார்த்தா ரோகிணி. திருவோண நட்சத்திரம் பெருமாள் தானே, திருவோணம் அவருது. இந்த பக்கத்துல வந்து ரோகிணியும் அவர் தான். அதனால நீ எப்படின்னு வச்சுக்கோன்னா கம்சனுக்கு பயந்துட்டான் கேட்டா. ஏன்னா கம்சனுக்கு தெரியாது, இதே தான் அவரும் சொன்னான், மாயனே மடமுதுரை மைந்தனே கிருஷ்ணன்னு சொல்லாத இப்படிலாம் கூடக்கமா, ஏன்னா பயமா கம்சனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா. ஏன்னா அவர் கோபி பாவத்துல தானே நம்ம ஆண்டாளம்மா இருக்கா, அவரும் அதே மாதிரி அவர் பொண்ணு தானே. அதுதான் புள்ளரையில் கோவிலில் அப்படின்னா கருடனுக்கு தலைவனான விஷ்ணு அவரோட கோவில்ல கோவில் சத்தம் கேட்கறது அது கூட காதுல விழலையா, அவருக்குள்ள இருக்கிறவ கூட உள்ள இருக்கிற நம்மள மாதிரி கேஸு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு சுத்தா ஞானமே இல்லை. அவ ஆண்டாள் தோழின்னா அவளுக்கு என்ன ஞானம் தேவைப்படுறது? இருந்தாலும் நமக்காக அப்படி உள்ளுக்குள்ள இருந்து கொஸ்டின் கேட்கறா, நம்ம கேட்கற மாதிரி வந்திருக்குன்னு என்ன சாட்சி, காதுல விழலையா சங்கு சொல்லு அப்படின்ட்டு. அது கூட விழலையா? அப்புறம் அது மட்டும் கிடையாது, முனிவர்கள்லாம் எழுந்துட்டா பாரு, அவ பாரு எப்படி ஸ்தானத்துக்கு புறப்பட்டா பாரு, அப்படியே உடக்கத்துல அப்படியே தியானத்துல வந்துட்டா பாரு அப்படின்றா. எப்பேற்பட்ட பெருமாள் தெரியுமா அவரு? பேய்மூலே நஞ்சு உண்டு. ஆமா, ஒருத்தி வந்தா கோகுலத்துல அழகு ராணியா வந்தா, குழந்தைய கூட எல்லாரும் மயங்கி போய் கொடுத்துட்டா இவரும் யசோதாவும் ரோகிணியும். ஏன்னா அவ்வளவு அழகா அவரா, குழந்தைக்கு நான் பால் தரேன்ட்டு அந்த அழகை பார்த்து சுக்கி போட்டா. ஏன்னா கம்சன் நினைச்சால் என்னைக்குமே டூப்ளிகேட் தான் ரொம்பலாம் வேஷம் போட்டு ரொம்ப தத்ரூபமா இருக்கும், நல்லவ மாதிரியே வரா. கடைசியில யாருக்கும் தெரியாது. கடைசியில பார்த்தா பால் கொடுத்துட்டு விஷத்தை தலைவிண்டு வந்திருக்கா. ஆனா பெருமாள் என்ன பண்ணாரு தெரியுமா, ஏண்டி நீ பாலை தானே கொடுக்குற, உன் உயிரையும் சேர்த்து குடிக்கிறேன் பாருன்னு குடிச்சு விட்டாரு.
ஆனால் நல்லவர் நம்ம கிருஷ்ணர். ஏன் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஏன் சொல்கிறோம்னா, குடிச்சிட்டு நரகம் போக வேண்டியதுன்னு அவ ஏண்டி எனக்கு நீ பால் கொடுத்த நரகம் தான் போகணும்னு இல்லையா? அவளுக்குமே வாசனை திரவியத்தோட அவளோட புகை எரிக்கும் போது அவளும் வைகுண்டத்துக்கு போயிட்டாளாம். அதுதான் பெருமாளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம வந்து பழி வாங்குறதுல வந்து ரொம்ப குறியா இருப்போம். ஆனால் பெருமாள் பழி வாங்கினா கூட இறுதியில ஒரு நல்லதுதான் பண்றாரு. ஏன்னா என் கையால போயிட்டான்ல, அதுதான் அங்க தாத்பரியம். அந்த மாதிரி பேய் மூளை நெஞ்சுன்ட்டு கண்ண இன்னும் தான் பாவம் யசோதாக்கு கை வலிக்கிறதுன்னு சொல்லி இவருக்கு வண்டி கீழே விட்டா. விட்டுட்டு உள் வேலையை பார்க்க போயிருக்கா. குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கு. அப்பதான் ஓன்னு அழ ஆரம்பிச்சு விட்டு தெரிஞ்சு போச்சு இந்த சகடம் வந்து ராட்சசன். கவலைப்படவே இல்லை, காலாலே ஒரே உத. அந்த சகடம் எங்க போச்சுன்னா நீ கீழே வரல, அட்ரஸே வரல, அப்படி கொடுத்து. அப்பேற்பட்ட வேண்டி அது கூட உனக்கு தெரியலையா? அவனை பத்தி பாடணும் கூட உனக்கு தெரியலையா? இந்த முனிவர்கள்லாம் வெள்ள திரவியில் துயிலமர்ந்த வித்தினை, அப்பேற்பட்ட ஒரு பரமாத்மாவை முனிவர்கள்லாம் உள்ளுக்குள்ள எழுந்து ஹரி அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்காளே. ஹரி அப்படின்னா பாபத்தை அபகரிக்கிறவன் அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா காத்தால இருந்து கஜேந்திர மோட்சத்தை நினைச்சுக்கணுமா, பாவம் போக்குமா. ஏன்னா கஜேந்திர மோட்சத்து வந்து ஹரியோட ரூபத்துலதான் வந்தாராம் அவரு. அது தவிர நம்ம தூங்கி எழுந்த உடனே ஹரியை நினைச்சுக்கணுமா, அச்சாவதார மூர்த்தியை நினைக்கணுமா, ஷீராப்தியை நினைக்கணுமா, வைகுண்டத்தை நினைக்கணுமா, இந்த மாதிரி கண்ணனோட அத்தனை அவதாரங்களையும் நினைக்கணுமா. இப்படிலாம் நினைச்சா என்ன ஆகும்னு கேக்குறீங்களா? நம்மளோட கஷ்டமே நமக்கு தெரியாதான். எனக்கு தூங்கி எழுந்துக்கும் போது நம்மளை பற்றி நினைச்சான்னு வச்சுக்கோங்களேன், தூங்கி எழுந்துக்கும் போதே நீ நான் நம்மளை பத்தி நினைங்களேன், எவ்வளோ டென்ஷனாக இருக்கும். இன்னைக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, இதுக்கு இவ்வளோ கியூவா இருக்கு, வேணாம் எத்தனை மணிக்கு போகணும், இன்னைக்கு அதை வேற இப்படின்னு நினைச்சு பைத்தியம் பிடிச்சிடும். ஏன்னா ஒருத்தருக்கு வேலைக்கு 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னா கூட சரி, வேலை எக்கச்சக்கமாக தான் இருக்கும் எல்லாருக்கும் இல்லையா? அது உருப்படுற வேலையோ உருப்படாத வேலையோ நிறைய வேலை வச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம நினைச்சு டிப்ரெஷன் டென்ஷன் ஆக வேண்டாமா. எப்படி ஆக வேண்டாம்னா, இந்த மாதிரி பெருமாளை பத்தி நினைச்சு ஹரி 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 ஹரின்னு 7 தடவை சொல்லிட்டு பெருமாளோட அச்சாவதாரம், வைகுண்ட அவதாரம், பெருமாளோட லீலைகள், பெருமாளோட அவதாரங்களை நினைச்சா இந்த வேலையெல்லாம் ஒரு தூசாயிடுமா. இந்த தீயினால் தூசாகும் மாதிரி சொட்டுன்னு நம்ம எல்லாமே பட்டுக்குன்னு முடிச்சிடுவோமா. நம்மள அறியாதே பெருமாள் முடிச்சு கொடுத்துருவாராம். டென்ஷன் போட வேண்டாமா, அதுக்குதான். ஆனா எப்படி எழுந்து போகலாம்? அவெல்லாம் மெல்ல எழுந்து போகலாம். ஏன்னா பட்டக்குன்னு எழுதுனா உள்ளுக்குள்ள இருக்கிற பெருமாள் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாராமே. அவ அப்படி நினைச்சிட்டு இருக்கா பாவம். நம்ம தான் பெருமாள் அது பிள்ளையாராவதுன்னு சொல்றோம் இல்லையா? முனிவர்கள் யோகிகள் எல்லாம் நன்னா தெரியும், பெருமாளை இல்லாத ஒரு அணு கூட அசையாது அப்படின்ட்டு. அதனாலதான் அவ அப்படியே தியானிச்சுட்டு இருக்காருல்ல, அவருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்றாலும் மெல்லமா எழுந்துக்கிறாராம். அப்பேற்பட்ட உள்ளம் புகுந்த பெருமாளை நீ குளிர்ச்சி குளிர்ச்சி சேவிக்க வேண்டாமா, எழுந்துரு அப்படின்னு அழகா சொல்றா. என்ன ஒரு அழகு பாருங்க. நம்ம இத்தனை வருஷம் எப்படி இருந்தோமோ தெரியல. ஆண்டாள் பாசுரம் படிச்சோமோ, இல்லை பெருமாளை சேவிக்கணும்னு நினைச்சோமோ, ஆண்டாள் அவ காலை பிடிச்சிக்கணும்னு நினைச்சோமோ, நினைக்கல, பரவாயில்ல. ஆனா இந்த வாட்டிலேட்டியாவது கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும்.
நம்ம கண்டிப்பா நம்மள பெருமாள் ஒரு பாசுரம் டெய்லி சேவிச்சு ஒரு பெரிய ஆண்டாளுக்கு பூ எடுத்து போறதெல்லாம் நம்ம என்ன குறைஞ்சு போயிட்டோம் சொல்லுங்க? எவ்வளோ வேலை பண்றோம், உருப்படாத வேலையெல்லாம். இது நம்ம உருப்படுற வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு வேலை இல்லையா? நம்ம ஏன் பண்ணக்கூடாது? கண்டிப்பா பண்ணணும். அப்பேற்பட்ட பெருமாள் நம்மள ரட்சிப்பார். ஆமா, இது வந்து அவ அப்பாவை பத்தி கூட சொல்றா பாருங்க இல்லையா? கருடன் கருடன் கருடனோட தலைவனோட கோவிலுக்கு வாங்கோ, ஏன் அவ அப்பா நன்னா தெரியும் இவளுக்கு கருடனோட அவதாரம் தான் பெரிய ஆழ்வார்னு. இந்த மாதிரி அவ்வளோ ஒரு அழகு சொட்ட சொட்ட ஒரு நம்ம மட்டும் தானே கோவிலுக்கு போனோம். அவ ஆண்டாள் பூமாதேவி அவதாரம்னு பார்த்தோம். அவளுக்கு எதுக்கு இந்த வேலை? அவளுக்கு வந்தா 2 ஸ்லோகம் படிச்சா பெருமாளை மறுபடியும் கூட்டின்னு போனார். அவர் எப்படி இருந்தாலும் அவளுக்கு கண்டிப்பா மோட்சம். அவ அங்க இருக்கிற நாச்சியாராச்சே, வைகுண்டத்துல இருக்கிறவ, அவளுக்கு எதுக்கு இந்த மாதிரிலாம் பாடிட்டு கூட்டின்னுலாம் போகணும்? 5 லட்சம் பேரை கூட்டின்னு போனோமா? 5 லட்சம் பேர் அந்த 10 பேர் மட்டும் வரல அப்படின்னு சொல்லக்கூடாது, பாக்கியவான். ஏன்னா அந்த 10 பேர்னால தான் நமக்கு இந்த மாதிரி பாசுரங்கள் கிடைச்சது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். உண்மையிலேயே இந்த 10 பேர்னால தான் நமக்கு இந்த பாசுரம் கிடைச்சது. எல்லாருமே வந்திருந்தா அவ பாவை காலத்துல நோன்பு முத்துட்டு போயிருப்பா. அந்த 10 பேரும் பெரிய பாக்கியவான். நமக்கு பாக்கியம் கொடுக்கணும்னு தூங்கிட்டு இருக்கா உள்ளுக்குள்ள. இவ அழகா ஒரு அழகா எழுப்பணும்னு சொல்லிட்டு. அதனால நம்மளையும் எழுப்புவா, நம்மளும் எழுந்துக்கணும். இன்னொரு பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார், நம்பணும். ஆனந்தமா இருக்கிறதுக்கு நம்மளும் முயற்சி பண்ணணும். சரிதானே? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. எல்லாரும் என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும், எல்லாருக்கும் அனுப்பணும், சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். ஆண்டாள் திருவடியே சரணம் அப்படின்ட்டு கண்டிப்பா எழுதணும். சரிதானே? எழுதுவீங்க தானே? நம்புறோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.